வணக்கம் நேயர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சமீபத்தில் ஒரு நேயர் வந்து கடிதம் எழுதியிருந்தார். அவர் ஏற்கனவே வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து அதை வந்து அலுவலகத்துக்கு வந்து கடிதம் மூலமாக அனுப்பி சிடியில் ரெக்கார்ட் பண்ணி வாங்கி போட்டு கேட்டிருக்கிறாருங்க. அவருக்கு வயசு வந்து 50 வயசு ஆகுது. அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, எனக்கு வந்து நீங்கள் என் ஜாதகத்தை பார்த்தீங்க, எனக்கு இன்னொரு 5-6 வருஷம் சுமாராக தான் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் பெரிய முன்னேற்றம் இருக்காது, அதுக்கான வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்துருக்குறீங்க, ஓகே. ஆனால் நான் வந்து ஒரு அரசியலில் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் அரசியலில் நான் பெரிய ஆளாவேன்னு சொல்லவே இல்லை. சினிமா துறையில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரணும்னு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணுறேன். சினிமா துறையில் நான் பெரிய ஆளாக வருவேன்னு சொல்லலை. ஆனால் நிறைய பேர் என்னை சொல்லியிருக்கிறாங்க, சின்ன வயசுலேயே நீ சினிமாவில் பெரிய ஆளாக வருவ, அரசியலில் பெரிய ஆளாக வருவ அப்படின்ட்டு. இந்த ஜோதிடம் கூட பார்த்திங்கன்னா அரச சபையில் வந்துங்க, அரச அவையில் வந்து ஜோதிடரும் வந்து இப்போ வந்து எப்படின்னா கலை நாட்டியம் மனசுக்கு சந்தோஷப்படக்கூடியது, அதே போல் வந்து நகைச்சுவை மனசுக்கு வந்து சந்தோஷப்படக்கூடியது. அது போல் வந்து இந்த ஜோதிடமும் சந்தோஷத்துக்காகவே நிறைய பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது போல் தான் அவர் கேட்குறாரு. எப்படின்னா வந்தால் சந்தோஷப்படுத்துறது. ஏன்னா இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஆகி போச்சுங்க. ஜோதிடம் வந்தோடனே நீ சூப்பராக ஆகிடுவ, உன்னை அப்படி ஆகிடுவ, இப்படி ஆகிடுவ, பெரிய பதவிக்கு வரப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இருந்தால் தானே சொல்ல முடியும். ஜாதகத்தில் ஒரு ஹைலைட் சொல்லாமல் என் ஜாதகத்தில் ஹைலைட் சொல்லுன்னா எங்கேருந்து சொல்கிறது? அப்புறம் அவர் கேட்டேங்க, 50 வயசுல என்னங்க பண்ணீங்கன்னு. இதுவரையிலும் ஒரு வட்ட செயலாளராக கூட அவரால் ஆக முடியலைங்க. ஒரு பெரிய கட்சியில் உறுப்பினராக இருக்கிறார். இதுக்காக அவர் பல முயற்சிகள் செஞ்சுருக்கிறாரு. சினிமா துறைக்காக ஒரு 7-8 வருஷம் போய் அலன்னு அலைஞ்சிருக்காரு. ஒரு சினிமாலையும் அவரால் வர முடியலைங்க. படம் எடுக்க முயற்சி பண்ணி பாதியோடு நின்றுருக்குது. பட் இது போல் பல முயற்சிகள் பண்ணிட்டும் வர முடியல. ஆனால் திறமைசாலி, நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ளவர். இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தில் வந்து விஷயம் இருந்தால் தானே வந்து நம்ம வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்புறம் அந்த கடிதத்துக்கு பதில் சொன்னவர் ஒத்துக்கிட்டாருங்க. ஆமாம், விழுப்புரத்தை சேர்ந்தவர் அவர், விழுப்புரத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து நான் கட்சியில் உறுப்பினராகவே இவ்வளோ வருஷமாக இருந்திருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 28 வருஷமாக உறுப்பினராக இருக்கிறாரு. இதுவரை ஒரு சின்ன பதவியை கூட கட்சியில் ஒரு பொறுப்பு கூட அவரால் வர முடியல. இப்போ 50 வயசுக்கு மேலே 60 வயசுலேயும் சிலருக்கு யோகம் இருக்குது, 65 வயசுலேயும் சிலர் வந்து மினிஸ்டர் ஆகலாம். ஆனால் அந்த யோகம் இருந்தால் தானே. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன தேர்தலில் வந்து ஒரு 2-3 எம்எல்ஏ, 3 எம்எல்ஏங்க, 3 எம்எல்ஏ வந்து நம்ம பல 2 கட்சியை சேர்ந்தவங்க. நமக்கு கட்சி பாகுபாடு கிடையாது. அவங்க வந்து பார்க்க வரும்போது நீங்கள் இருங்க, வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு பதவி கிடைச்சிருக்கு, ஆதாரபூர்வமாக இருக்கிறாங்க.
ஸோ அது போல் இருந்தால் தானே சொல்ல முடியும். எனக்கு இல்லாதெல்லாம் பெருசாக என்னை பற்றி புகழ்ந்து பேசு அப்படின்னா ஒரு கவிஞர் வந்து அவரை பற்றி புகழ்ந்து பேசலாங்க. அவருடைய கவி வந்து பாராட்டி அவரை பற்றி புகழ்ந்து பாடல்கள்லாம் அந்த காலத்தில் எழுதுன மாதிரி எழுதலாம். இப்போ ஜோதிடர் வந்து இருக்கிறத தான் சொல்ல முடியும். உங்களுக்கு இருக்குங்க இல்லைன்னு சொல்ல முடியும். இருக்கிறதுக்கு வழி காமிக்கலாம். நான் கூட பல முறை சொல்லியிருக்கேன், யானையை வளமான யானையாக்க முடியும், பூனையை வளமான பூனையாக்க முடியும், பூனையை யானையாக்க முடியாது, யானையை பூனையாக்க முடியாது. உங்களுக்கு நடிப்பில் வந்து உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும்னா அதுக்கு வழிகாட்ட முடியும். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தடை இருந்தால் அதை அகற்ற முடியும். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் லேட் ஆகுதுன்னா அதை பெற வைக்க முடியும். இல்லை அதெல்லாம் உருவாக்குறதுக்கு எந்த ஜோதிடராலையும் முடியாது. அது மாதிரி மூட நம்பிக்கையை வைக்கக்கூடாது. அப்புறம் ரொம்ப அதை பற்றி ரொம்ப யோசித்து சொன்னார், ஆமாம் நீங்கள் சொல்கிறது 100க்கு 100% உண்மை, நான் அதை உணர்ந்து கொண்டேன். ஸோ முன்னேற்றத்துக்கு நான் என்ன செய்யணுமோ செய்கிறேன் அப்படின்னா. அதனால் வந்து இதை வந்து எல்லாருமே கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி என்ன குறிப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறிய கோர்ஸில் சேர்க்குறாங்களே, சின்ன சின்ன கோர்ஸ், 6 மாதம் 1 வருஷம், இந்த கோர்ஸில் சேர்க்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சிலர்லாம் 10 நாள் போயிட்டு அப்புறம் போக மாட்டாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கு என்ன செய்யலாம், 3 மஞ்சள் தடவிய தேங்காய்களை முருகருக்கு வைத்து அர்ச்சனை செய்து பின்பு அந்த தேங்காய்களை விநாயகருக்கு வந்து செதிர்காயாக உடச்சிடணுங்க. அதாவது முருகருக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு பின்பு அந்த தேங்காய்களை வந்து விநாயகருக்கு செதிர்காயாக உடச்சிடணும். இது ஒரு பரிகாரம். இது என்னைக்கு செய்யலாம்னா நீங்கள் விருப்பப்பட்ட நாளில் செய்யலாம். அதுக்கு நாளெல்லாம் கணக்கு கிடையாது. அப்படி செஞ்சுட்டு கோர்ஸை சேர்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.